Yahowaeeray PrayerTime வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, நமது கிறிஸ்தவ வாழ்க்கையில எல்லாம் எப்பவும் நமக்கு ஏற்ற மாதிரி காணப்படாது. ஏன்னா இந்த உலகம் பாடும் உபத்திரவம் நிறைந்தது. அதனால்தான் வேதத்தில் உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள்னு சொல்லப்பட்டுள்ளது. எவ்வளவு உபத்திரவங்கள் காணப்பட்டாலும் தேவ பிள்ளைகள் தளர்ந்து போகாம அவரோடு இணைந்த வாழ்க்கையை சரியாக வாழ வேண்டும். ஏன்னா எப்பவும் மறக்காதீங்க, உங்க பாடுகள் மற்றும் உபத்திரவங்கள் மத்தியில அதன் முடிவு ஆசீர்வாதம். எவ்வளவு லேட் ஆகுதோ அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இந்த மாதிரி நிலைமையில இருக்கிற பிள்ளைகள் அந்த பாடுகள் மத்தியில யோபு இருபத்தி மூன்று பதினான்கின் முதல் பகுதியில எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்பதை விசுவாசிக்கணும். ஆண்டவர் குறித்த ஆசீர்வாதம் அது யார் நினைத்தாலும் அதை தடுக்க முடியாது. கொஞ்சம் லேட் ஆனாலும் அதன் முடிவு ரொம்ப ஆசீர்வாதமானதாய் காணப்படும். இப்படி எத்தனை நாட்கள் காத்திருப்பது என்று யோசிக்கிறீங்களா? ஏற்ற காலம் வரும் வரை அது ஆண்டவருக்கு தெரியும். காத்திருக்குதல் உண்மையாகவே ரொம்ப கடினமான நாட்கள் தான். ஆனால் அந்த டைம்ல ஆண்டவர் உங்களை விட்டு விலக மாட்டாங்க, தாங்கி தாங்கி நடத்துவாங்க. சரியா? அந்த நாட்கள்ல உங்களை வனைகிறார். இன்றைய வேதனைகள் உங்களுக்கு அநேக பாடங்களை கற்றுத்தரும், அநேக நபர்களை புரிந்து கொள்ள உதவி பண்ணும். எதிர்காலத்தின் ஆசீர்வாதத்தின் போது நாம விழுந்தோ வழி விலகியோ போகாதபடி தேவனோடுள்ள மனநிலைமையை பலப்படுத்தும். எனவே குறித்த காலம் வரை பொறுத்திருங்க. உடைந்து போகும்போது திடமாய் சொல்லுங்க, என் ஆண்டவர் எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார்னு. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.